ஆமா,
ஆ
நூத்தி
நூத்தி ஐந்து சொல்லுங்க.
ஆமா.
ஆ என்ன செய்தார்?
இதுக்குள்ள துரியோதனன் என்ன செய்தான்? அவன் ஓடியாந்து என்ன சமாதானம் கேட்க இந்த பலாப்பழத்தை விஷயம் தெரிஞ்சு போய், அண்ணா அந்த பலாப்பழம் எங்களுக்கு தான் வேணும், நாங்கள் நூறு பேர் இருக்கிறோம், உங்களுக்கு ஏன் நான் சொல்லிட்டு அந்த பலாப்பழத்தை வாங்கலாம்.
ஆ கேட்க ஆ அண்ணா ஆ நூறு பேர் ஹீரோ. ஆ அந்த பலாபழத்தை அவர் வாங்குறார்.
நான் சும்மா இருப்பேன்.
அது எப்படி சும்மா இருப்பேன்?
அங்கிருந்து ஓடியாந்த பலாப்பழத்தை அஞ்சு நூத்தி அஞ்சு தொலைக்குது பார், நூத்தி அஞ்சு சொல்லியா நானே புதுத்துட்டேன்.
ஆ அரிஞ்ச ஆமா ஆ நீயே புடிச்சிட்டு எப்படி கொடுக்க முடியும்?
எப்படி கொடுக்க முடியும்? ஒரு சோலை எனக்கு ஏமாத்தாது.
ஐயோ ஏங்க வண்டி சாதமே சாப்பிட்றீங்கன்னா அந்த பலா சோதனை மாத்தங்காது.
ம் ம் அதனால நூத்தி அஞ்சு பலாசோலை நானே புதுத்து பாரு.
அதானே
இதனால வந்த சனதான் டேய் பீமா என் மீது இருந்தா வருவான் உன்னை கொல்லணும்னு சொல்லிட்டு அவன் என் மீது வஞ்சகம் கொண்டான்.
ஆ ஆமா ஆ அங்கே உண்டு.
இந்த வஞ்சக துரியனை துஞ்சக ஒரு நாள அடித்து கொள்ளுவேன்.
ஆ ஒரு ஆள கொல்லுவே சாமாத்தியம் இது.
என்னான சாமாத்திங்குது. அப்படி சாமாத்தி இருக்கும்போது விருவில தாழக்கூடிய ஜராசந்தையை கொண்டேன்.
ஆ
இப்போ சத்தம் எத்தனை பேர் நீ சொல்லு.
எத்தனை பாருங்க? என்ன நீ சொல்லு சொல்லியிருந்தா வரேன்.
சொல்லி தானே வரேன் நான். எத்தனை பேர் கொன்ன சொல்லு.
எத்தனை பேர் கூட பகாசுரன். ஐயோ மந்த பொண்ணு நேற்று விடாத விடாதா
இவன் எங்கேருந்து சொல்ல போறான்? ஏண்டா நான் எவ்வளோ நேரமாக சொல்கிறேன் உனக்கு.
நான் படிக்க தெரியாத எனக்கு புரிய மாட்டேதா?
முதல்ல யாரை கொன்ன?
என்னதா இரு வரா யார் யா இடுமாவனம் இடுமாவனை சென்று அவர் தங்கச்சியை பார்த்த உடனே இடுமனை கொன்றீங்க நீங்க.
யாரை கொன்ன? யார? முதல் பிரமாத்திர இரும்பலன் ஆமா என்ன சார்ந்தது.
இடும்பன் ஆமாம்.
ரெண்டாவது
என்ன பகாசுரா சொல்றதுக்கு என்ன
மூன்றாவது யார?
மூன்றாவது யார
என்னையே கெடுக்கிறடா டேய்.
வந்து போட்டா ஏய்
டேய் துஜா, இந்தா சவுக்க. டேய் சவுக்கத்தடா. டேய் மூன்றாவது கிரிவிலத்தை ஆளக்கூடிய ஜராசந்தன்
ஆமாம் ஜராசந்தன்.
அவனுடைய பலம் யாரு சார்ந்தது?
ஆ உங்களை சார்ந்தது.
மூணு பேருடைய யோசனை என்ன சார்ந்து போச்சு.
ஆமா போச்சு. ஆமா ஆ
இவ்வளவு பேர் பலம் இருக்கும்போது துரியனை குழந்தை பிரமாதம்.
ஒண்ணு கிடையாதுங்க.
இப்போ துரியனை செய்த கொடுமையால காட்டுக்கு வந்து கஷ்டப்படுறோம்.
ஆ கொடுமையாளு காட்டு வந்து கஷ்டப்படுறேன்.
என் திரௌபதி என்ன நான் செய்தான், எங்களை என்ன நான் செய்தான்னு மகாபாரதம் எல்லாருக்கும் தெரியும்.
என்ன நான் செய்தா? ஆமா தெரியும்.
நான் அதையும் சொல்ல போனா நேரமாகும். இன்னும் எவ்வளோ கதைக்குது.
நேரமாகும் இருக்குது.
அப்படியே எங்களை பன்னிரெண்டாம் வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழுத்து மட்டும் காட்டுக்கு ஓடனான்.
பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அரியாத வாசம். காலத்தை கழித்தாருங்க.
ஒரு ஒரு வருஷமா கழிச்சு வர
கழித்துட்டே வரீங்க.
நேற்றைய தினம் சாயந்தவன் செய்த கொடுமையால சாயந்தவனுக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி பாவர கைது மேலே ஏற்றி அவனை அவமானம் செய்தேன்.
கொடுமையால புத்தியே
இன்றைய தினம் இது எத்தனாவது வனம்?
எட்டாவது வனம்.
எட்டாவது வனம்.
இந்த வனத்துடைய பேரு என்ன?
பேரு
குருமக
குரு மகாரிஷி வனம்.
குருமக ரிஷிவானா.
ஆமா,
இந்த வனத்திலே காலத்தை கழித்து வரையா.
காலத்தை கழிச்சுட்டு வர
இன்றைய தினம் நாங்க அஞ்சு பேர், திரௌபதி ஆறு பேருமாக இந்த குரு வனத்திலே இந்த இடத்துல காலத்தை கழித்து வர்றோம்.
அஞ்சு பேரு திரௌபதி ஆறு பேருமாக வர
காட்டுல ரொம்ப கஷ்டப்படுறோம்.
கஷ்டப்படுற பசி எடுக்குது, ஆச்சோ இல்லையோ ஒண்ணுமே தெரியல.
எனக்கு பசி எடுக்குது, போஜனம் ஆச்சா இல்லையா ஒன்றும் தெரியல. அரை வரும் கால் வரும் தான் சாப்பிட்டுக்கிறேன் நான்.
ரொம்ப இது அரை வரும் கால் வரும் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகுமா அது?
இந்தா என் குச்சி தரமா?
ஆ ஐயோ நிறைவாதுங்க, நிறைவாது.
ஆ, அதை போல வாழ்ந்து வரக்கூடியவன் நான்.
போலே வாழ்ந்து வரீங்க.
ஏன்னா சந்தேகம்லாம் இருக்குங்களா, என்னடா அது துரியோதனன் தான் மகுடத்தும் கீழே மொத்தம் ஆபத்து கொண்டானே, இவங்க ஒண்ணுமே இல்லாதவங்கள காவி ஆடை இதை தானே கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆமாம், காவி ஆடை, காவி ஆடை மட்டும்தாங்க கொடுத்தாரு.
இப்படி புஜ கீர்த்தியும் மகுடம் கொண்டாந்து போட்டுக்கிறாரு.
ஆ
இதெல்லாம் வந்து பாமர மக்களுக்கு ஒரு அழகுக்காக. இதெல்லாம் எங்க நாடு இல்லை, காவி ஆடை தான் கொடுத்தான்.
அழகாக போட்டீங்க. ஆ ஆ
அதை பெற்று தான் அந்த காட்டை வாழ்ந்து வரோம்.
வாழ்ந்து வரீங்க.
ஒரு அழகு போட்டுருவாங்க.
ஆ
இப்படி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு புரியுதா?
ஆ
அப்படியே ஈடு எடுத்து இந்த இடத்துல வாழ்ந்து வரோம்.
ஆ இடத்து வாழ்ந்து வரீங்க.
வாழ்ந்து வரேன்.
ஆ தடையில் வருங்க.
யாரா வந்தா
நாதா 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 உந்தன் பாதமலர் நான் பணிந்தேற்றினேன், காதலால் உந்தனை அன்புடனே போற்றினேன். நாதா உந்தன் பாதமலர் நான் பணிந்தேற்றினேன், காதலால் உந்தனை அன்புடனே போற்றினேன். அன்பில் சிறந்த நாதா அழகுள்ள நதி போதா, அன்பில் சிறந்த நாதா அழகுள்ள நதி போதா, அடியால் உந்தனை போற்றி செய்த நானுமே. நாதா தாங்களுடைய பற்பாத கமலுக்கு திரௌபதி வந்தனம் செய்கின்ற சுவாமி.
வாடி வாடி.
பாவாயே பாலாவேதன் பாஞ்சாலன் யாகத்தில் உதித்து
பாஞ்சாலர் யாகத்தில் உதித்து
ஏகவே நீயும் இப்போ பெருமையாய் வாழி வாழ. கோதையே நீயும் இப்போ மேன்மையாய் வாழி வாழ. கோதையே நீ இப்போ மேன்மையாய் வாழி வாழ. எந்தனை காண வந்தாய் இன்னதண்டு உரைத்திடுவாயே.
நாதா.
யாகத்துல பிறந்தவனி சாதாரண பெண் இல்லை.
ஆமா,
அப்படி பிறந்து வளர்ந்து பெருமையாக வாழ்ந்திருக்க வேண்டும். இருந்தாலும்
தங்களுடைய அருளை பற்றி இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து வருகிறேன் சுவாமி.
ஆமா, உன்னை கேட்கிறேன், நாங்க பாண்டவர் ஐவர் நால்வரிடம் நீ இருக்கக்கூடியவர் இப்போது என்ன காண வந்திருக்கிறியே, என்ன விசாரம்?
ஆமா ஆமா நாதா, வாங்க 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 நாதா, நாதா வாங்க வாங்க வாங்க. நாதா உட்காருங்க.
நாடிய
இல்ல உட்காருங்களேன்.
என்னைக்கு
ஏங்க ஏய், நீ என்னடா பண்ற?
என்னங்கிறமா
யாரு காட்டிக்கிறீ மொத்தம்?
இது வரேன்.
ஏங்க உக்காருங்களா?
உக்காரிய.
உக்காருனா உக்காராண்டிய உக்காருனா உக்காருனா நின்னுங்கிற என்ன உங்க? உக்காருனா உக்காரலாவா? போடப்ப கட்ட போடப்ப கட்ட என்னடியா உக்காருங்க.
டேய், யார் சொல்ற? போய் அடி போ. யார் சொல்கிறா?
என் பொண்டாட்டி சொல்றான் உள்ளகிறா என் வீட்டுல.
எங்கறாவா? எங்க உள்ள? இந்த காட்டுல தான் உங்க அம்மா அடிக்கிறாளா?
ஐயோ அங்க சொல்லிங்க
நானா கஷ்டப்படுறேன் காட்டுல. அடையா டேய், என் மனைவிய நான் உக்கார சொல்றேன், உக்காராண்டி கைது கசமெல்லாம் என்ன அர்த்தம்?
டமார் தூக்கி எங்கன்னா உக்காரலாவா? சொல்லிட்டே வரேன் நான் இங்க.
சொல்லாத சொல்லாத சொல்லாத.
நீங்க உக்காருங்க நாதா, நீங்க உக்காருங்களேன்.
உக்காரம்.
நான் உக்காரட்டுமா நாதா?
ம்
ஏங்க
கையற கைய
என்னாடிய உனக்கு என்னாடியா?
ஏங்க வீரத்தில் சிறந்தவர் நீங்க தான்.
ஆமா
கையற கைய கை முதல்ல கையோ கையத்து தொலையண்டா.
சந்திரா
ஏய் தம்பி சந்திரா, சந்திரா தம்பி
ஒன்றும் கூப்பிட்ற ஒன்றும் கூப்பிட்றாரா?
இங்க பாரு, இங்க பாரு, மகாராஜா கூப்பிடுறாரு வரியா?
இன்னும் ஒன்றும் கூப்பிட்றாரு.
ஒட்டியாமா? ஆமா மாமா, உனக்கு பாரு, ஆறு கால பூஜை, மூன்று
பூஜை போடணும்.
டேய் ஆ
வேளை உற்சவம் தவறாம மகாராஜா உனக்கு கொடுக்க போறாரு, சேனாதி பட்டம் கொடுக்க போறாரு.
ஆ டேய் டேய் இரு இரு, வச்சா என்னடா கையா?
வாடாயம் செல்லம்.
ஏண்டா என்ன வச்சா என்னடானா?
நீ எப்படா வைக்கலாம்? என்ன கேட்க வைக்கலாம்?
ஐயோ இரு மகாராஜா, இரு மகாராஜா சொல்றேன்.
உன் கூட்டம் வரியா? நான் வரும்போது என்ன சொன்னேன்னா, வந்து முகத்தை காமிச்சு போகணும்னு சொன்னேன் இல்லையா?
வரணும்னு சொன்னீங்க. ஆமா, நீ கூப்பிடவே இல்லை இன்னைக்கு.
இன்னத்துக்கு செக்கா நான் வைக்கிறேன்
கூப்பிடல.
கம்யூனிட்டி பையா.
அவன் என்ன கேட்டான்? கையாடுன்னு கேட்டான். அது கேட்டியா
என்ன
மகாராஜா, மகாராஜா, முந்தா நேத்து உங்க தந்தை வந்தாருங்க, வாழ போவான்
என்னன்னு? டேய்
ம்
ஆ
வந்து ஒரு சொருவு சொன்ன சொருவுனாரு பாரு, மூஞ்சி கைகாலெல்லாம் வீங்கி போச்சு.
என்னடா
அது அன்னைக்கு நடந்தது அதே சொல்றேன். மகாராஜா கையேடு கையேடுன்றான்.
என் மனைவி, என் மனைவி தோல் மீது நான் கரத்தை வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீங்கள் வைக்கலாம் வைக்கலாம்.
வைக்கலாம்ல? ஆ
அவன் என்ன கேட்டான் தெரியுமா?
ம்
கையேறா கையேறான்னு துண்டுபிடி பொறிக்க அந்த ஜோபியில் வச்சுக்கிறான் அவன்.
கையே
அதில் ஒன்று எடுக்கலான்னு கையை வச்சுங்க, அது கையேறா கையேறான்றான்.
அதுல ஒண்ணு எடுக்கலன்னா எதுல ஒண்ணு?
நீ ஒரு ஜோபில் கை வைக்கலாமா?
ஆ ஏதோ நான் ஒரு ஆசை ஆ
அவனை கேட்காம கை வைக்கலாமா? நான் தோல் மீது நான் கை வைக்கிறேன், உன் வாயில் என்ன வச்சுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, இல்லைங்க.
வாயில வாயில வாயில
ஐயோ போதும்.
கம்யூனிட்டி பையா வாயில வச்சுக்கிறான் கம்மி வயிற்றுக்கு போகிறோம்.
ஏங்க வளர்ற குழந்தை நாலு அடி வச்சு விடுறானுங்க.
போடா, நாலு அடி ஆச்சாரு, இருபது அடி ஆச்சாரு.